பனை ஏறுகிறார் seeman இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ்நாடு பனையேறிகளுடைய பாதுகாப்பு இயக்கம் தொடர்ந்து கல் எமது உணவு, கல் எமது உரிமை என்ற முழக்கத்தோட கல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடை செய்யப்பட்டிருக்க அந்த விஷயத்தை நீக்கணும் அப்படிங்கிறதும் அதற்கு ஏதுவான சட்ட திருத்தங்கள் என்ன அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெளிவுபடுத்தி இப்போ அதை ஒரு போராட்ட வடிவமாக முன்னெடுத்து பல வருடங்களாக இந்த வேலையை செய்து வந்துட்டு இருக்காங்க. சம்சமயம் அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியாக அந்த அனைத்து போராட்டத்திலுமே கலந்துகிட்டு இருக்காரு. கடைசியாக அவர் கலந்து கொண்ட பனை திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா கல் இறக்குவதை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் அப்படிங்கிறத அவர் பதிவு செய்திருந்தார். நம்மளே அந்த விஷயத்தை செய்யும்போது எந்த அளவுக்கு அந்த செய்தி வெடிக்குதுன்னு மட்டும் பாருங்கங்கிற ஒரு வார்த்தையை அண்ணன் seeman அவர்கள் அவருடைய பேச்சில் சொல்லியிருந்தார். சரி, அது நடப்பதற்கு காலதாமதம் ஏற்படும் அப்படின்னு நம்ம யோசித்து முடிப்பதற்குள்ள அதற்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்கள் குலசேகரப்பட்டினம் பெரியதழை திருச்செந்தூரில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த நிகழ்வு 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இதை பார்க்கும்போதே மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. முதல்ல இதை செய்யணும் அப்படின்னா அதற்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இப்போ ஒரு இயக்கம் அதை செய்வதற்கும் ஒரு அரசியல் கட்சி எடுத்து செய்வதற்கும் நிறைய மாறுதல் இருக்குது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தி இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னும் போது ஏற்கனவே ஒரு வரிகளில் வர செய்தியாக இருந்தது அன்றைய தினம் மிகப்பெரிய செய்தியாகும். காரணம், அண்ணன் seeman அவர்களை எப்படியாவது கைது செய்ய வேண்டும் எனவும் இந்த போராட்டம் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் பல வேலைகளை நிச்சயம் அங்கே இருக்கவங்க பார்ப்பாங்க. அதற்கு எதிராகத்தான் இவர்களும் களம் காண்பாங்க அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து கிடையாது. ஸோ கல் உரிமை பெறுவதில் நாம் தமிழர் கட்சியுடைய பங்கு மிகப்பெரியது. அதில் அடுத்த கட்ட நகர்வுக்கு முன்னெடுத்திருப்பது பாராட்டுதற்குரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது.